அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய பூக்குழி கதையின் தொடர்ச்சி. இப்பொழுதெல்லாம் பஞ்சரத்தனத்துக்கு மருமகள் தான் ஊன்றுகோல். காலை வந்த பத்திரிகை, வாரம் வாரம் அவள் கேட்டு வரும் அந்த தொடர்கதை, கொஞ்சம் கந்தபுராணம், இத்தனையும் ஒட்டுமொத்தமாக இரவு உணவுக்கு பின் படுக்கையில் சாய்ந்தபடி மருமகளை படிக்கச் சொல்லி கேட்பது வழக்கமாகிவிட்டிருந்தது. கந்தபுராணம் முழுவதையும் கேட்க விரும்புகிறவள் போல் உறக்கமின்றி சில நாட்கள் படுக்கையில் புரண்டு எழுந்து உட்கார்ந்து கொண்டு விடுவதும் உண்டு. அகல்யாவுக்கு உறக்க படிப்பதினால் தொண்டை காய்ந்துவிடும். ஆனாலும் அலுத்து கொண்டதில்லை. அம்மாவுக்கு பார்வை குறைந்துவிட்டது, தானே படிக்க முடியாது, நீதான் அவர்களுக்கு கண்களாக இருந்து உதவணும் என்று அவள் கணவன் பல கடிதங்களில் அதை பற்றி வற்புறுத்தி எழுதியிருந்தான். தொலைதூரத்தில் இருந்து கொண்டு கடிதம் மூலம் அவன் விடுத்த அந்த வேண்டுகோளை அவள் மறுத்ததே இல்லை. தான் இல்லாத போது மனைவி தாயை நன்றாக கவனித்துக் கொள்வாள் என்றதோர் ஆழமான நம்பிக்கை அவனுக்கு. அதில் துளியும் பங்குபடக்கூடாது என்ற ஆவேசம் அவளுக்கு. அதனால் பஞ்சரத்னத்தை அவள் குழந்தையைப் போல் பரிவுடன் பாதுகாத்து வந்தாள். அகல்யா நல்ல பொண்ணு, மகராசியா இருக்கட்டும். கிழவி மனதினுள் மருமகளை நித்தமும் வாழ்த்தி கொண்டுதான் இருந்தாள். பாவம் அத்தை, வியாதியோட கண் வேறு மங்கி தள்ளாடி போயிட்டாங்க என்று பரிவினால் உள்ளம் நெகிழ்ந்து போனாள் அகல்யா. இரண்டு கால நெருக்கமான பழக்கம் மருமகள் மாமியாரிடையே ஒரு நேச பிடிப்பை தானாக ஏற்படுத்திவிட்டிருந்தது. அன்று இரவு பஞ்சரத்னம் படுக்கையில் விழுந்ததுதான் தாமதம். சிறிது பொழுதில் உறங்கி போனாள். பத்திரிகை தாளின் முதல் பக்கத்தில் இருந்த செய்தியை மருமகள் முடிக்கும் முன்பே அவளுக்கு தூக்கம் மயக்கம். நெஞ்சினின்றும் ஒரு பெரும் சுமையை இறக்கிவிட்டது போல் மகனது கடிதத்தை வாசிக்க கேட்ட இன்ப மயக்கம். வைத்தியர் கொடுத்திருந்த தூக்க மருந்து வேறு. சில வினாடிகளில் அவள் குரட்டை விட ஆரம்பித்து விட்டாள். பத்திரிகையை மடித்து அப்பால் வைத்துவிட்டு குழல் விளக்கை அணைத்தாள் அகல்யா. மின்விசிறியை நிதானமாக சுழல விட்டாள். துப்பட்டியை எடுத்து மாமியார் மீது போர்த்துவிட்டு கதவை ஒருக்களித்து விட்டு வெளியே வந்தாள். அவளுக்கு உறக்கம் வர மறுத்தது. உற்சாகத்தில் உள்ளம் பல இன்ப எண்ணங்களில் கும்மாளமிட்டது. சாப்பாட்டு அறை விளக்கை போட்டுக்கொண்டு அலமாரியை திறந்தாள். மேல் தட்டிலிருந்த சிறு சந்தனப்பேழையை திறந்தாள். திருமணமான புதிதில் தேனிலவுக்கு மைசூருக்கு போனபோது அவள் கணவன் அவளுக்காக வாங்கி அளித்த முதல் பரிசு அந்த நகைப்பெட்டி. அவனது கடிதங்களை அதில்தான் அவள் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருந்தாள். அவனிடமிருந்து பதில் வர தாமதமானதால் பழைய கடிதங்களையெல்லாம் மீண்டும் ஒருமுறை தேதி வாரியாக படித்துவிட்டு தன்னையே சமாதானப்படுத்திக் கொள்வது அவளது வழக்கமாகிவிட்டிருந்தது. மாமியார் தூங்காவிடில் அவளால் அதை கூட செய்ய முடியாது.
கந்தபுராணத்தை தான் படிக்க வேண்டியிருந்திருக்கும். இன்று ஏற்பட்ட மகிழ்ச்சியில் அவள் அந்த கடிதங்கள் அனைத்தையும் மறுபடியும் ஒருமுறை படிக்க விரும்பி மேஜையின் மீது அவற்றை ஒழுங்காக பரப்பி கொண்டும் உட்கார்ந்தாள். ஒவ்வொன்றையும் புதிது போல் படித்துக் கொண்டிருந்தவளுக்கு நேரம் நழுவி செல்வதே தெரியாமல் உணர்வுகளுள் ஒன்றி கரைந்து கொண்டிருந்தாள். நான் வசிக்கும் மானாமா பகுதியில் ஒரு பெரிய ஷாப்பிங் சென்டர் இருக்கிறது என்று முன்பே எழுதியிருந்தேன் அல்லவா? இங்கேதான் நான் எனக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்குகிறேன். பால் பவுடர், காப்பி தூள், சர்க்கரை போன்றவை நான் தான் தனி குடித்தனம் செய்கிறேனே. சில சமயங்களில் நானே சமையலும் செய்வேன். காஃபியை போட்டு வைத்துவிட்டு நான்கு சுவர்களையும் வெறித்தபடி மெல்ல குடிக்கும்போது அது காஃபியா கேட்காதே, அப்படி ஒரு திரவம். ஏண்டா பயலே ராஜ்குமார், உனக்கு ஏன் இந்த கஷ்டம்? நீயாக திமிர் பிடித்து ஏற்றுக்கொண்ட தண்டனை என்று நான் நினைக்காத நேரமில்லை. அதனாலோ என்னவோ நாட்கள் நீண்ட பொழுது போல பூதம் போல தெரிகிறது. இன்னொரு கடிதம். அதிலும் பிரிவின் தாபத்தை முடிப்பதற்குள் அவள் கண்களில் நீர் ததும்பியது. பெருமூச்சுடன் பல மாதங்களுக்கு முன் எழுதியிருந்த கடிதம் ஒன்றை எடுத்தாள். கேரளா ஹோட்டல் சில இங்கே இருக்கின்றன என்று உனக்கு குறிப்பிட்டிருந்தேன். பெரும்பாலும் அங்கேதான் என் சாப்பாடு. எனக்கு சமையல் கற்றுக்கொள்ள நீ எங்கே அனுமதி கொடுத்தாய்? சமையல் அறை பக்கம் வந்தாலே என்னை விரட்டி விடுகிறாய். அதன் பலன் சிவசங்கர் நாயர் ஹோட்டலில் ஒரு தட்டு சாதமும் ரசமும் பப்படமும் கிடைத்தாலே சாம்ராஜ்யம் கிடைத்த மகிழ்ச்சியில் சாப்பிட்டு விடுகிறேன். அவன் பிறந்த விட்டு கைமுறை இஞ்சியும் மிளகும் தட்டி போட்டு வைக்கும் காரமான ரசம் ஊற்றி குடிப்பான். அவன் சிவந்த முகம் மேலும் சிவந்து போகும். கண்களில் கரகரவென்ற நீர் வழியும். மூக்கு சிவப்பு மிளகாயாக போய்விடும். பொருத்தி இருக்கும் கண்ணாடியில் முகத்தை பார்த்து கொண்டே அவன் சிரிப்பான். எத்தனை காரமாக நீ சமைத்து போட்டாலும் ராஜ்குமாருக்கு உன்னை காரமாக பேசத் தோணாது. ஏன் தெரியுமா? விடுங்க, எச்சி கையோடு அத்தை பார்த்துட்டாங்கன்னா. அவள் திமிரி கொண்டு உள்ளே விரைவாள். அந்த நினைவு கண்களை பணித்தது. அதில் ஒரு இன்பமும் தாங்க முடியாத துன்ப உணர்வும் சேர்ந்து உருண்டையாக தொண்டையை அடைக்கவே அவன் செருமிக் கொண்டான். இன்னொரு கடிதத்தில் தான் அந்த மர்மமான செய்தியை துவங்கியிருந்தான். மானாமா ஷாப்பிங் சென்டரில் நான் ஒரு அதிசயத்தை சந்தித்தேன். சில கணங்கள் என்னையே மறந்து சிலையாகி போனேன். இந்த அதிசயம் என் உணர்வுகளை அப்படியே ஆட்கொண்டு விட்டது. பிறகு விவரம் சொல்கிறேன். அந்த மர்மம் என்ன? அழகானதொரு பெண்ணா? அன்று வந்த கடிதத்திலும் அதற்கு முன்பும் அந்த மர்மத்தை விளக்காமலே தொடர்ந்து எழுதியிருந்தான். ஏன்? அகல்யா மனம் கலங்கி போனாள். அப்படியெல்லாம் நடக்கக்கூடியவரில்லையே. அதுவும் அந்த நாடுகளில் தப்பு தண்டாவிலே இறங்கினால் கடுமையான தண்டனை என்பார்களே. முத்துமாரி அவரிடமிருந்து கடிதம் வராதா என்ற ஆவலில் அதை படிக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயம் இருக்கலாம் என்ற எண்ணமே ஏற்பட்டதில்லையே. அதிசயம் அதிசயம் என்று குறிப்பிட்டிருந்த அந்த விஷயத்தை அத்தனை ஆழமாக வேறு கோணத்திலே பார்க்கவே இல்லை. தவறான காரியமாக இருந்தால் மனைவியிடம் இப்படி வெளிப்படையாக விவரிப்பாரா? வேறு ஏதாவதாக இருக்கும்.
படுக்கை அறையிலே பஞ்சரத்னம் இருமுவது கெட்டது. பரபரப்பாக கடிதங்களை பெட்டியில் வைத்து பூட்டினாள். அதை அலமாரியில் பழையபடி வைத்து மூடிவிட்டு திரும்பினாள். அகல்யா, மாமியார் கூப்பிட்டாள். கடிகாரத்தை அவசரமாக பார்த்தபோது மணி 12. ஐயோ, இத்தனை நேரமாக அவள் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். விளக்கை அணைத்துவிட்டு வேகமாக ஓடி வந்தாள். நீ தூங்கலையா? கொஞ்சம் தண்ணி கொடு. கிழவி கேட்டபடி எழுந்து படுக்கையின் மீது சாய்ந்து கொண்டாள். நீரை டம்ளரில் ஊற்றி கொண்டு வந்து மாமியாரிடம் குடிக்க கொடுத்தாள். அவன் சீக்கிரம் வந்துட போறான், இப்பவே சொல்லிட்டேன். திங்கக்கிழமை விரதம், சனிக்கிழமை ஒரு பொழுதுன்னு நீ உன் உடம்பை கெடுத்துக்க வேண்டாம். நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இரு. எங்க வீட்டு மருமகளா வரும்பொழுது ஊரே உன்னை பார்த்து கண்ணை வச்சுது. தல தலன்னு கொல்லை கீரைத்தண்டு போல செழுமையா இருந்த. பார்வதி என்னை ரகசியமா கேட்டா, உன் மருமகளுக்கு உடம்புக்கு என்ன பாதியா போயிட்டாளேன்னு. எனக்கே ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. நான் பதில் சொல்றதுக்கு முன்னே அவளே சொல்லிட்டா. புருஷனை நினைச்சுக்கிட்டு இந்த பொண்ணு துரும்பா தேயுது, கொஞ்சம் புத்தி சொல்லுங்கன்னா. ஆமாம், இப்ப மணி என்ன? தூங்காம என்ன செய்துகிட்டு இருந்த? அதட்டினாள் பஞ்சரத்னம். ஒண்ணுமில்லை, அலமாரியில் இருந்த ஜாமான்களை எடுத்து சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதுக்கு நேரம் காலம் கிடையாதா? கதவை சாத்திக்கிட்டு படுமா. நேரம் இல்லாம இப்படித்தான் நான் அந்த காலத்துல உன்னை போல கடுமையா உழைச்சேன். பலன் வயசு காலத்துல இப்போ உதைக்குது. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குமா, போய் படு, கடிந்து கொண்டாள். சப்தமிடாது கதவை தாழிட்டு கொண்டு படுக்கை மீது சாய்ந்து கொண்டு போர்வையை கழுத்து மட்டும் இழுத்து விட்டு கொண்டு சுவரின் பக்கம் திரும்பிக் கொண்டாள். அந்த சுவரில் ஒரு திரைப்படம் பார்ப்பது போல் ஓடிய அந்த காட்சியில் தன்னை மறந்து லயித்து போனாள். முதல் முதலாக அவனை சந்தித்த நிகழ்ச்சி ஏதோ இப்பொழுது ஓடத் தொடங்கியது. அப்போது அவள் அந்த தனியார் பள்ளியிலே ஒரு தற்காலிக ஆசிரியை. முதல் வகுப்பு சிறுமிகளுக்கு ஆங்கிலமும் கணக்கும் போதித்துக் கொண்டிருந்தாள். அந்த வேலை கிடைத்ததே ஒரு விந்தைதான். அவள்தான் குடும்பத்தில் கடைக்குட்டி. திருச்சியில் PUC வரை படித்துவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பியிருந்தாள். அதற்கு மேல் படிப்புக்கு வசதி செய்ய தபால்கார குருநாதனுக்கு வசதி இல்லை. அந்த படிப்பு கூட நகரத்தில் இருந்த அவள் அத்தையின் உபயம். வயது வந்த பெண்ணை நீடித்து தன் பொறுப்பில் வைத்துக்கொள்ள அத்தைக்கு மனம் இருக்கவில்லை. PUCயுடன் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு தம்பியிடம் திரும்ப அனுப்பிவிட்டிருந்தாள். ஒரு வருட காலம் வீட்டிலேயே அடுப்பாங்கரையை வளைய வந்து கொண்டிருந்தவளுக்கு அதிர்ஷ்டவசமாக அந்த பள்ளியில் தற்காலிகமாக ஒரு வேலை கிடைத்தது. தலைமை ஆசிரியைக்கு தபால்காரர் மீது கொஞ்சம் மதிப்பு உண்டு. அவரது வறுமையை கண்டு பரிதாபமும் உண்டு. கணக்கும் ஆங்கிலமும் போதித்த ஆசிரியை கல்யாணம் செய்து கொண்டு திடீரென்று வேலையை ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டிருந்தாள். தகுந்தவனை தேடி பிடிக்கும் வரை தற்காலிகமாக என்றுதான் அந்த வேலை அவளுக்கு கிடைத்திருக்கிறது. எத்தனையோ முறை அவள் உள்ளம் அந்த பள்ளி தலைமை ஆசிரியை வாழ்த்தி கொண்டிருந்தது. அந்த வேலை அவளுக்கு எத்தனை பெரியதொரு வாய்ப்பை வழங்கிவிட்டிருந்தது. அவள் உத்தியோகம் பார்த்து முதல் மாத சம்பளத்தை கையில் வாங்கி முடிக்கும் முன் அதிர்ஷ்டம் வேறு ஒரு உருவில் அவளை தானாகவே தேடிக்கொண்டு ராஜ்குமார் என்கிற இன்ஜினியராக பள்ளிக்கூடத்து தோட்டத்திலே அந்த பெரிய வேப்ப மரத்தடியில் வந்து நின்றதே. உடம்பெல்லாம் சிலிர்க்க தன்னுள்ளே மெல்ல சிரித்தபடி அவள் அந்த காட்சியை கற்பனையில் தொடர்ந்தாள். தலைமை ஆசிரியர் திருமதி காந்தாமணியை இப்பொழுது பார்க்க முடியுமா? வெயிலுக்காக அந்தி மரத்தடியில் இடைவேளையின் பொழுது உட்கார்ந்திருந்தவளிடம் கேட்ட குரல் பட்டுபோல் காதுகளை தழுவ திகைப்புடன் திரும்பினாள். திருமதி காந்தாமணியை பிறகு பார்த்துக் கொள்கிறேன், இப்பொழுது உன்னை பார்த்து முடிக்கவே இந்த யுகம் வரை காலம் போதாது போலிருக்கிறதே என்று சொல்லாமல் கண்களால் அவளை விழுங்கினான். அவள் மட்டும் என்ன, நிமிர்ந்து அவனை பார்த்துவிட்டு பேசத் தோன்றாமல் தடுமாறிக்கொண்டு நின்றாளே. ஏன்? வேப்ப மரத்தடியில் இருந்த குயில் கூவிக்கொண்டு சிறகடித்து வேறு பக்கம் பறந்தபோதுதானே இந்த உலக நினைப்பு வந்தது. அப்போ உன் முகம் ஏன் அப்படி சிவந்து போச்சு என்று அந்த கதையை நினைவூட்டி அவள் கன்னங்களை சிவக்க அழுத்தி கிள்ளி விளையாடுவானே. அகலியா, தூங்கிட்டியா? மாமியார் மெல்ல கூப்பிட்டதும் அவள் மூச்சை பிடித்து கொண்டு தூங்குவது போல் மௌனம் சாதித்தாள். தூக்கம் வருமா? அவன் வந்து அந்த அதிசயத்தை நேரில் சொல்லும் வரை என்னென்னவோ எண்ணி குழம்பி போகும் அவள் விரைவில் உறங்குவாளா? சந்தேகம்தான். அவள் தனக்குள்ளே சிரித்து கொண்டாள். மீண்டும் உறங்கி போகக்கூட மனம் இல்லை. அழகிய நினைவுகள் துண்டித்து போகுமே. எண்ணி பார்க்கும்பொழுது எத்தனை இன்பம். மெல்ல படுக்கையில் லேசாக புரண்டாள். நினைவுகளும் புரண்டு கொடுத்தன. அன்று மாலை அவள் பெற்றோர்கள் பக்கத்து ஊரில் வியாதியாக இருந்த நண்பரை பார்த்து வர சென்றிருந்தார்கள். விளக்கு வைப்பதற்குள் வந்து விடுவேன், சமையலை மட்டும் கவனிச்சிடு என்று தாயார் உத்தரவிட்டிருந்தாள். இளம் பெண்ணை தனியாக விட்டிருக்கிறோமே என்ற கவலை வேறு. கவனமா வாசல் கதவை தாழ் போட்டுக்க என்று 100 தடவை எச்சரித்திருந்தாள். வேலை நின்று திரும்பியவள் குளித்து வேறு உடுத்தி கொண்டுதான் சமைக்க துவங்கினாள். அவர்கள் வீட்டில் இரவு சாப்பாடுதான் முக்கியமான உணவு. அப்பாவுக்கு பருப்பு சாம்பார், காரமாக ஏதாவது துவையல் என்பது கட்டாயம். அம்மாவிற்கு பொரியல், அப்பளம் இருந்தாக வேண்டும். சமையல் விரைவில் முடிந்துவிட்டது. பொழுது போனதே தெரியவில்லை. அப்படி ஒரு கவனம். யார் அவர்? முன்பின் தெரியாது திருநல்லூர்காரன் என்ஜினியர் என்று பின்னர் கணக்கர் பேசியதில் புரிந்து கொண்டாள். மோட்டார் சைக்கிளில் வந்திருந்தார். தலைமை ஆசிரியரிடம் பேசிவிட்டு கையோடு கொண்டிருந்த சுருள் நாடாவை இழுத்து அந்த தோட்டத்தில் வெறுமையாக கிடந்த பூமியை அளந்து கணக்கிட்டு ஒரு நோட்டு புத்தகத்தில் குறிப்பு எழுதுவதை அவளது வகுப்பறை ஜன்னல் வழியே பார்த்தாள்.
குழந்தைகள் ஸ்லேட்டுகளில் எச்சிலை துப்பி அழித்து கொண்டு அவள் கொடுத்த கணக்கை வைத்துக் கொண்டு குழம்பிக் கொண்டிருந்தனர். அவள் மெல்ல நாற்காலியை விட்டு எழுந்து ஜன்னல் அருகே வந்து எட்டி பார்த்தாள். அவனும் ஜன்னலையே வெறித்து கொண்டிருந்தான். கல்யாணத்திற்கு பிறகு தேனிலவின் போது அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு சிரித்த போதுதான் அந்த ரகசியம் நன்கு விளங்கியது. தலைமை ஆசிரியரிடம் பேசிவிட்டு மோட்டார் சைக்கிளில் ஏறப்போனவன் தற்செயலாக திரும்புவது போல் ஜன்னல் பக்கம் திரும்பியதும் அவள் மெய் சிலிர்க்க மேனி படபடக்க குற்ற உணர்வில் சட்டென திரும்பி வந்து ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டாள். யார் அவர்? பெயர் என்ன என்று கூட தெரிந்து கொள்ளவில்லையே என்ற தாபம். ஏதோ அவளுக்கு வேலையே ஓடவில்லை. மோட்டார் சைக்கிளின் படபட ஒலி வாயிலில் கேட்டது. என்ன இது? ஒருவேளை அவளது மனத்தின் பிரமையா? இன்பமான எதிர்பார்ப்பில் குழம்பை கிளறிய கரண்டியுடன் அவள் ஓடி வந்து புழக்கடை வழியாக எட்டி பார்த்தாள். சந்தேகமே இல்லை, அவரேதான். அவர்கள் வீட்டு வாயிலில் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு கதவு பக்கம் போவதை கவனித்து விட்டாள். அம்மா சொன்ன ஜாக்கிரதைத்தனமெல்லாம் மறந்துவிட்டது. ஓட்டமாக ஓடி வந்து கதவை திறந்தாள். தபால்காரர் குருநாதன் வீடு இதுதானே? அவன் கேட்டபடி அவளை பார்வையில் விழுங்கினான். அவளால் பேசவே முடியவில்லை. நீங்க நீங்க முதல்ல கையில் பிடித்திருக்கிற அந்த பயங்கர ஆயுதத்தை கீழே வைக்கிறீங்களா? நான் யாருன்னு சொல்றேன். எங்கே தலைக்கு மேல ஓங்கி போட்டு விடுவீங்களோன்னு பயமா இருக்குது. கேலி பேசியது அவன் குரல். அவளுக்கே வெட்கமாகிவிட்டது. கையில் பிடித்த கரண்டியுடன் முகம் சிவக்க தடுமாறியபடி கதவின் பின் தன்னை மறைத்து கொண்டாள். நீங்க தானே அந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கிற மிஸ் அகல்யா? கணக்குல பெரிய புலியாமே, கேள்விப்பட்டேன். இங்க பள்ளியில ஒரு சிறு மண்டபம் கட்ட வேண்டுமாம். அதுக்காக நான் திருநல்லூர்ல வந்திருக்கேன். என் பெயர் ராஜ்குமார். நான் ஒரு ஏழை இன்ஜினியர் என்று குறும்பாக சிரித்தான். என்ன வேணும்? அப்பா அம்மா வீட்டில் இல்லை. அவள் வெளியே முழுமையாக தன்னை காட்டிக்கொள்ளாமல் பேசினாள். அவனிடம் பேசிக்கொண்டே நிற்க வேண்டும் என்ற ஆசை வேறு. அதே சமயம் அவன் யாரோ, எதிர் வீடு அக்கம் பக்கம் யாராவது பார்த்து விட்டால் என்ன செய்வது என்ன அச்சம் வேறு. அப்பா வர நேரமாகுமா? அவனும் கேட்டபடி நின்றான். பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்க, நீங்க பிறகு வாங்க. கதவை மூடிக்கொண்டு உள்ளே போய்விட்டாள். தேன் நிலவின் போது அந்த நிகழ்ச்சியும் அவர்களது இன்ப பரிகசிப்புக்கு உதவியது. படார்னு கதவை மூடிக்கிட்டு போயிட்டியே, நிறைய பத்திரிகைகள் படிக்கிற போல இருக்கு. இது மாதிரி பேச ஆரம்பிச்சு அது எக்கச்சக்கமா எங்கேயோ போய் முடிகிற கதைகளை படிச்சுட்டு அரண்டு போய் விட்டுருக்கேன்னு நினைச்சிட்டேன். வழியெல்லாம் நானே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். முன்பின் தெரியாதவங்க கிட்ட வெகு நேரம் பேசிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அம்மா வேற எச்சரிக்கை செய்திருந்தாங்க. அப்புறம் நீங்க தாகத்துக்கு தண்ணி கேட்பீங்க, அதே சாக்கா உள்ளே வந்துட்டா? பதிலுக்கு அவளும் கிண்டல் செய்தாள்.
தாகம் நாக்கை வரட்டினது. உண்மைதான். உங்க அப்பா இருந்தா பேச்சு கொடுத்து சுத்தி வளைச்சு நாம் சொந்தம் நிரூபிச்சு சூடா காஃபி வாங்கி குடிச்சிருப்பேன். தண்ணி வேணும்னா நீ பயந்துடுவேன்னு பேசாம போயிட்டேன். போனீங்களா? மறுநாள் பள்ளிக்கூடத்துல அதே வேப்ப மரத்தடியில் என்னை தேடிக்கிட்டு வரல? ரொம்ப தந்திரம். ஒரு வெள்ளை கடிதாசி கொடுக்க முடியுமா? நோட்புக்கை வீட்டில் வச்சுட்டேன்னு இன்னொரு ஆசிரியை கண்டதும் சமாளிச்சிங்களே. அப்புறம்தான் குளிர் விட்டு போச்சே. நேரே உங்க அப்பாவை பார்க்க வீடு தேடியே வந்துட்டேனே. உறவுக்கார பையன்னு சாப்பிடுற அளவுக்கே வந்துட்டேனே. அவன் சிரித்தான். உல்லாசமாக அருகில் நின்று சிரிப்பதைப் போல இன்னமும் அவள் மனதில் அது பசுமையாக இருந்தது. கண்களில் துளிர்த்த நீர் தலையணை மீது உதிர அவளும் நெஞ்சு விம்மி அவனை பற்றியே சிந்தித்தாள். கண்டவுடன் காதலித்தான். ஏன் அவள் மட்டும் என்ன, பார்த்த அளவிலேயே மனதை பறிகொடுத்தாள். அதற்கு பின் அந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கும் வரை மேற்பார்வையிட மேஸ்திரி இருந்தும் அவனே தினமும் போனான். பாவம் பையன் ஹோட்டல் சாப்பாடு எதுக்குன்னு கூட்டியாந்தேன் என பத்தாம் பசலி அப்பா அடிக்கடி அவனை சாப்பிட அழைத்து வருவார். அம்மா தான் சாப்பாடு பரிமாறுவாள். ஆனால் இவர்கள் கண்கள் எத்தனையோ விஷயங்களை அதற்குள் பரிமாறிவிடும். உங்க அப்பாவே தபால்காரர். காதல் கடுதாசி எழுதினால் பயமா இருக்கு. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, என்னை கல்யாணம் செய்துக்கிறியா? வேப்ப மரத்தடி சாட்சியாக ஒரு நாள் அவன் கேட்டே விட்டான். மகிழ்ச்சியில் மனம் துள்ள அவள் சரி என்று தலையாட்டிவிட்டு சுற்றுமுற்றும் பயத்துடன் ஒரு நோட்டம் விட்டாள். பின்னர் பெண் பார்க்கும் படலம். பஞ்சரத்தனத்திற்கு அப்பொழுது பார்வை கோளாறு ஆரம்பமாக இருக்கவில்லை. பக்கத்து வீட்டு கட்டுக்கழுத்தையுடன் வெற்றிலை பாக்கு சகிதம் வந்திருந்தாள். பெண்ணை பிடித்திருந்தது. உறவு முறை வேறு, ஆனால் அந்தஸ்து வேண்டாம் இந்த இடம் என ஒதுக்கிவிட்டதாக பிறகு ஒரு செய்தி அவள் காதுகளுக்கு எட்டியது. பணக்காரினா அவங்க மட்டில். என் பொண்ணை கண்டேன் கண்டேன் கொண்டு போக எத்தனையோ பேர் வருவாங்க. குருநாதன் கோபத்தில் மீசையை முறுக்கினார். அழகு மட்டும் இருந்துட்டா போதுமா? சம்மந்தின்னு சொல்லிக்கிட சமநிலை வேணாமா? நான் ஒத்துக்கிட மாட்டேன். பஞ்சரத்னம் பிடிவாதம் பிடித்தாள். அகல்யாவை நீங்க மருமகளா ஏத்துக்கிறதா இருந்தா எனக்கு கல்யாணம், இல்லாட்டி இப்படியே காலம் முச்சடும் இருந்துடுவேன் என்று மகன் பயமுறுத்தினான். எனக்கு கல்யாணம் வேணும்னு நானா கேட்டேன்? அகல்யா அழுதாள். முடிவில் பஞ்சரத்னம் விட்டு கொடுத்தாள். ஆனால் முழு மனதுடன் இல்லை. அவர்கள் திருமணம் வெகு விமரிசையாகவே நடந்தது. தேனிலவுக்கு மைசூருக்கு புறப்பட்டு போனபோது அவளுக்கே மலைப்பாக இருந்தது. ஜெகஜோதியாக விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க பிருந்தாவனம் பூங்காவில் கணவன் அருகில் உட்கார்ந்த அவள் இது உண்மையா என திகைத்தாள். நான் இதுவரை இங்கே வந்ததே இல்லைங்க. எத்தனை அழகா இருக்கு இந்த விளக்கு ஜோடனை. கணவன் அருகே தோள் மீது இடித்தபடி கேட்டாள். சூடான அவன் மூச்சுக்காற்று கன்னத்திலே பட்டது. நான் சில தடவைகள் வந்திருக்கிறேன். ஆனால் இப்ப என் கண்ணில் தெரிகிறது ஒரே ஒரு விளக்குத்தான், அகல்யா.
உன்னை நான் எவ்வளவு ஆழமா நேசிக்கிறேன் தெரியுமா? நீ என் உயிர். நானும் தான் உங்களை. அருகில் யாரோ வருவதை பார்த்து அவள் சட்டென எழுந்தாள். முடிக்காமல் அவள் நினைவில் நினைவுகள் மீண்டும் மீண்டும் ஒளிந்து விளையாடின. மிக நெருக்கமாக நேசித்த அவர்களிடையே இப்போது ஏதாவது வந்து கொண்டிருக்கிறதா? வேற்று நாட்டில் தனியே வசிக்கும் கோளாறினால் துணையை தேடிவிட்டாரா? முத்துமாரி தாயே! கண்கள் முத்து முத்தாக நீரை சொரிந்தன. ஹால் கடிகாரம் டான் டான் என அடித்தது. 1 2 என்று எண்ண துவங்கியவள் 5 என்றதும் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். விடிந்த 5 மணி. அப்படியானால் அவள் உறங்கவே இல்லையா? படுக்கையில் இருந்த பஞ்சரத்னம் இரும்பினாள். அதுக்குள்ளார எழுந்துட்டியா? என்ன அவசரம்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆத்தாளுக்கு அபிஷேகத்துக்கு இளநீரும் பன்னீரும் அனுப்பி வைக்கிறதா சொல்லியிருந்தேன். கோவிலுக்கு சீக்கிரம் போயிட்டு வரணும். சட்டென போர்வையை உதறியவள் அதை மடித்து தலையணை மீது சுருட்டி சுருட்டி வைத்தாள். கனகசபை வீட்டிலிருந்து வந்த இளநீர், பன்னீர், பசும்பால், சந்தனம் என்று முத்துமாரி குளிர குளிர மூழ்கி கொண்டிருந்தாள். அவளது திருவுருவின் மீது பால் சொம்பை அர்ச்சகர் சாய்த்தபோது, தாயே முத்துமாரி, எங்க வாழ்க்கையில் இடைஞ்சல் ஏதும் செய்திடாதேம்மா, என் வயிற்றுல பாலை வார்த்துட்டு தாயே என்று வேண்டினாள் அகல்யா மனமுருகி. ஏனோ அவளுக்கு அப்படி ஒரு தவிப்பு மனதினுள். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.